தேனி கிருஷ்ணம்மாள் நினைவு மருத்துவமனை நடத்தும் இலவச இருதய பரிசோதனை மற்றும் ஆலோசனை முகாம். கலந்து கொள்ள வேண்டியவர்கள்: angiogram தேவைப்படுவோர்கள், இரத்த கொதிப்பு உள்ளவர்கள், நெஞ்சுவலி உள்ளவர்கள், இடது கையில் வலி உள்ளவர்கள், படபடப்பு உள்ளவர்கள், தலை சுற்றல் உள்ளவர்கள், மூச்சு திணறல் உள்ளவர்கள் போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் இம்முகாமில் கலந்து கொள்ளலாம். தேவைப்படுவோருக்கு இசிஜி, எக்கோ, இரத்த பரிசோதனை இலவசமாக பார்க்கப்படும். சிறப்பு இருதய சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஆர் அறவாழி எம்டி டிஎம். முகாம் நடைபெறும் தேதி டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நேரம் மாலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. முன்பதிவிற்கு முகாம் நடைபெறும் இடம் கிருஷ்ணம்மாள் நினைவு மருத்துவமனை, இருநூத்தி தொண்ணூற்றி மூன்று பெரியகுளம் ரோடு, தேனி.